Google startup story 1995-இல் Stanford பல்கலைக்கழகத்தில் Ph.D. மாணவர்களான Larry Page மற்றும் Sergey Brin சந்தித்ததில் தொடங்கியது. தொடக்கத்தில் அவர்களுக்கு சில வேறுபாடுகள் இருந்தாலும், vast and chaotic web information-ஐ organize செய்ய வேண்டும் என்ற shared curiosity காரணமாக அவர்கள் ஒன்றாக இணைந்தனர். அந்த நேரத்தில், search engines முக்கியமாக keyword match செய்வதில் மட்டும் கவனம் செலுத்தின, meaningful content வழங்கவில்லை. இதை address செய்ய, Page மற்றும் Brin PageRank என்ற algorithm-ஐ உருவாக்கினர். இந்த algorithm backlinks-ஐ அடிப்படையாகக் கொண்டு web pages-ஐ rank செய்து, relevancy-ஐ measure செய்யும் புதிய வழியை உருவாக்கியது. முதலில் "BackRub" என பெயரிடப்பட்டிருந்த இந்த project, 1997-இல் "Google" என்று மாற்றப்பட்டது. இது "googol" (1க்கு பின் 100 zeros) என்ற சொல்லின் playful twist ஆகும், ஏனெனில் அவர்களின் நோக்கம் அளவில்லா தகவலை ஒழுங்குபடுத்துவதே ஆகும். Google மிகப் பெரிய அளவில் முன்னேறுவதற்கு முன்னர், Page மற்றும் Brin தங்கள் search algorithm-ஐ Yahoo! போன்ற நிறுவனங்களுக்கு விற்க முயன்றனர், ஆனால் அது reject செய்யப்பட்டது. 1998-இல், Sun Microsystems நிறுவனர் Andy Bechtolsheim ஒரு சிறிய demo-க்கு பிறகு $100K cheque வழங்கியதால், அவர்கள் முதல் பெரிய funding-ஐ பெற்றனர். இந்த முதலீடு, மென்லோ பார்க், கலிஃபோர்னியாவில் சூசன் வஜிக்கிக்கு சொந்தமான Garage-இல் Google ஐ லான்ச் செய்ய உதவியது. பின்னர் Susan Wojcicki YouTube CEO ஆனார். Google search engine அதன் clean, simple design மற்றும் fast, relevant results வழங்கும் திறனால் முன்னிலையில் இருந்தது. 2000-இல் Google AdWords launch செய்தது. இது pay per click advertising model ஆகும். ஆன்லைன் விளம்பர உலகில் புரட்சி ஏற்படுத்தி, கூகுளை மிகப்பெரிய ப்ராஃபிட் அடைய வைத்தது. சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், AdWords மூலம் Google IPO செல்லும் முன்பே லாபகரமாக மாறியது. 2000களின் ஆரம்பத்தில் Google மிகவும் வேகமாக வளர்ச்சியடைந்தது. 2004-இல் Gmail ஐ லான்ச் செய்து 1 ஜிகாபைட் ஃப்ரீ ஸ்டோரேஜ் ஐ வழங்கியது. 2005-இல் Google Maps மற்றும் 2008-இல் Google Chrome ஐ அறிமுகப்படுத்தியது. 2006-இல் YouTube ஐ 1.65 பில்லியன் டாலருக்கு வாங்கியது. இது டிஜிட்டல் வீடியோ வேர்ல்டில் கேம் சேஞ்சர் ஆனது. 2004-இல் Google IPO-க்கு சென்று $1.67 பில்லியன் திரட்டியது. இதனால் Larry Page, Sergey Brin மற்றும் Eric Schmidt உடனடியாக பில்லியனேர்ஸ் ஆனார்கள். Google stock price வெகுவாக உயர்ந்து, அதனால் அது ஒரு லீடிங் டெக் கியண்டாக மாறியது. Google தொடர்ந்து வளர்ந்தபோது, 2005-இல் மொபைல் டெக்னாலஜியில் ஆண்ட்ராய்டை வாங்கியது மற்றும் பிக்சல் ஃபோன்ஸ் போன்ற ஹார்ட்வேர் ஐ லான்ச் செய்தது. கிளவுட் கம்ப்யூட்டிங் துறையில் Google Cloud ஐ அறிமுகப்படுத்துவதன் மூலம் நிறுவனத்தின் சேவைகளை மேலும் விரிவாக்கியது. 2015-இல் Google, Alphabet என்ற பேரண்ட் கம்பெனியின் கீழ் ரீஸ்ட்ரக்சர் செய்யப்பட்டது. இதனால் செல்ஃப் டிரைவிங் கார்ஸ் மற்றும் AI research போன்ற பல முயற்சிகளை திறம்பட கையாள முடிந்தது.
மென்லோ பார்க்கில் உள்ள ஒரு சிறிய Garage-ல் தொடங்கிய யூனிவர்சிட்டி project ஆன Google, இன்று உலகின் மிகப்பெரிய நிறுவனங்களில் ஒன்றாக வளர்ந்து, சர்ச், கம்யூனிகேஷன் மற்றும் டெக்னாலஜியை நம் டெய்லி லைஃபில் பயன்படுத்தும் முறையை முற்றிலும் மாற்றியுள்ளது. சிறிய யோசனைகள் reject செய்யப்பட்டாலும், Google அவற்றை குளோபல் எம்பயர் ஆக மாற்றி, டிஜிட்டல் லேண்ட்ஸ்கேப் ஐ மாற்றுவதில் தொடர்ந்து புதுமைகளை கொண்டு வந்துள்ளது.